அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல் கபாயிர் பெரும் பாவங்கள் என்ற பாட வகுப்புல நான்காவது வகுப்புல இன்றிருக்கிறோம். இதற்கு முன்னால் நடந்த வகுப்புகளை நீங்கள் முழுமையாக பார்வையிட வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். இன்றைய பாடத்தில் நாங்கள் பார்க்கக்கூடிய பெரும் பாவம் எது என்று பார்த்தால் கத்லுன் நஃப்ஸ், ஒரு உயிரை அநியாயமாக கொலை செய்வது. இது பெரும் பாவங்களில் ஒன்று. புகாரியுடைய ரிவாயத், ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், இஜ்தனிபு அஸ்ஸபஅல் மூபிகாத், மனிதனை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய அந்த 7 பாவங்களை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அந்த 7 பாவங்களில் ஒன்று தான் கத்லுன் நஃப்ஸ் பிகைரி ஹக், எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் அநியாயமாக கொலை செய்வது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல இந்த அநியாயமாக கொலை செய்பவதற்கு பயங்கரமான தண்டனைகளை குறிப்பிடுகிறான். அந்த அடிப்படையில் இமாம் ஜஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் கபாயிர்ல இந்த விடயங்களை கூறும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா நிசாவுடைய 93வது ஆயத்தில் கூறுகிறான், வமை யக்துல் முஃமினன் முத்தஅம்மிதன், யார் ஒரு முஃமினை வேண்டுமென்றே கொலை செய்கிறாரோ, ஃபஜஸாஉஹு ஜஹன்னமு ஹாலிதன் ஃபீஹா, அவருக்குரிய கூலி வந்து நரகம்தான், அதிலே அவர் நிரந்தரமாக இருப்பார். வகதிபல்லாஹு அலைஹி, அல்லாஹ் அவர் மீது கோபம் கொண்டு விட்டான். வலஅனஹு, அவனை சபித்து விட்டான். வஅஅத்த லஹு அஸாபன் அஸீமா, அவருக்கு நோவினை தரக்கூடிய வேதனையும் அல்லாஹ் தயார் செய்து விட்டான் என்பதாக குர்ஆனிலே தெளிவாக குறிப்பிடுகிறான். இதே போல முஃமின்களுடைய சில பண்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஃபுர்கான்ல சொல்லிக் கொண்டு வருகிறான். அதில் முக்கியமான ஒரு பண்பு தான் அல்லாஹ் சூரா ஃபுர்கான்ல 68வதுல 70வது வசனம் வரை கூறுகிறான், வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அல்லாஹ்வுடன் இன்னொரு இறைவனை அவர்கள் அழைக்க மாட்டார்கள். இது முஃமினுடைய சிஃபத். இதே போல வலா யக்துலூன நஃப்ஸல்லதி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அல்லாஹ் ஹராமாக்கிய எந்த உயிரையும் எந்த ஒரு உரிமையும் இல்லாமல் அவர்கள் கொல்ல மாட்டார்கள். உரிமை என்று சொன்னால் Islam த்தில் பல சந்தர்ப்பங்களை குற்றவியல் சட்டங்களை எடுத்து பார்த்தால் கொலை யாராவது செய்துவிட்டால் அதற்குரிய தண்டனை என்ன, அவரை கொலை செய்ய வேண்டும். இதே போல திருமணம் முடித்து யாராவது ஒருவர் விபச்சாரம் செய்துவிட்டால் அவரை கல்லால் அடித்து கொல்லும்படி Islam கூறுகிறது. ஆகவே இப்படி எந்தெந்த குற்றவியல் சட்டங்களுக்கு கொலை என்பது சட்டமாக இருக்கிறதோ இப்படியாப்பட்ட காரணமும் இல்லாமல் யார் ஒரு உயிரை அநியாயமாக கொள்கிறாரோ அது பெரும் பாவம். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் கூறுகிறான், முஃமினுடைய சிஃபத் என்ன, இந்த Islam திலே சொல்லப்பட்ட அந்த சட்டங்களுக்காக குற்றவியல் தண்டனைக்காகவே அன்றி எந்த ஒரு உயிரையும் அவர்கள் அநியாயமாக கொல்ல மாட்டார்கள். இதே போல வலா யஸ்னூன், அவர்கள் விபச்சாரமும் செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹ் கூறிவிட்டு வமை யஃப்அல் தாலிக், யார் இந்த விடயங்களை எல்லாம் அல்லாஹுக்கு இணை வைக்கிறது, இதே போல அநியாயமாக கொலை செய்கிறது, இதே போல விபச்சாரம் செய்யக்கூடிய இந்த பாவங்களை செய்கிறாரோ, வமை யஃப்அல் யல்கா அசாமா, அவர் தண்டனையை சந்திப்பார். எப்படியாப்பட்ட தண்டனை? யுதாஅஃப் லஹுல் அஸாபு யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளிலே இந்த தண்டனை அவருக்கு இரட்டிப்பாக்கப்படும் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் தான் நம்மை பாதுகாக்க வேண்டும். தண்டனை இரட்டிப்பாக்கப்படும். இணை வைத்தால், அநியாயமாக கொலை செய்தால், விபச்சாரம் செய்தால் தண்டனை டபுள் மடங்காக மாறும் என்று அல்லாஹ் கூறுகிறான். வயஹ்லுது ஃபீஹி முஹானா, இதே போல இழிவடைந்த நிலையில் நரகத்திலேயே இவர் நிரந்தரமாக இருப்பார் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதே போலத்தான் அருமையானவர்களை, கொலை செய்வது என்பது, ஒரு மனிதரை அநியாயமாக கொலை செய்வது இந்த முழு உலக மக்களையும் கொலை செய்ததற்கு சமம். ஒரு மனிதரை வாழ வைப்பது என்பது இந்த முழு உலக மக்களையும் வாழ வைப்பதற்கு சமம். இதை நான் சொல்லவில்லை, அல்லாஹ் குர்ஆனிலே சூரா மாஇதாவுடைய 32வது வசனத்திலே தெளிவாக கூறுகிறான். ஃபகஅன்னமா கத்தல நாஸ் ஜமீஆ, அநியாயமாக கொலை செய்வது என்பது முழு ஒட்டுமொத்த மக்களையும் கொலை செய்வதை போல. வமன் அஹ்யாஹா, யார் ஒரு உயிரை வாழ வைக்கிறாரோ, ஃபகஅன்னமா அஹ்யன்னாஸ் ஜமீஆ, ஒட்டுமொத்த மக்களையும் வாழ வைத்ததற்கு சமம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல தெளிவாக குறிப்பிடுகிறான். ஆகவே கொலை என்பது மிகவும் பயங்கரமான ஒரு பாவம். எந்த அளவுக்கு என்றால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். புகாரி ஷரீஃபுடைய 4477வது ரிவாயத் வருகிறது. ஹஜ்ரத் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து ஐயு தன்பி அஅதமு இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே எந்த பாவம் பயங்கரமானது என்று கேட்டார். அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த ஜஅல லில்லாஹி நித்தன் வஹுவ ஹலகக், அல்லாஹ் உன்னை படைத்திருக்கும் நிலையில் அவனுக்கு இன்னொருவரை கூட்டாக ஆக்குவது, அதாவது அல்லாஹுக்கு இணை வைப்பது என்று கூறினார்கள். பிறகு சும்மா ஐயுன், அடுத்து என்ன பாவம் பயங்கரமானது என்று கேட்டோன ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய குழந்தையை நீ கொலை செய்வது. எந்த காரணத்தால்? உன்னுடன் அந்த குழந்தைக்கும் சாப்பாடு கொடுக்க வேண்டுமே என்ற பயத்தால உன்னுடைய குழந்தையை நீ கொலை செய்வது மிகப்பெரிய பாவம் என்று கூறினார்கள். அதற்கு பிறகு சும்மா ஐயோன், மூன்றாவது தடவை அதற்கு அடுத்து என்ன பாவம் பயங்கரமானது என்று கேட்டோன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் துஸானிய ஹலீலத ஜாரிக், உன்னுடைய அண்டை வீட்டாருடைய மனைவியுடன் நீ விபச்சாரம் செய்வது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இவைகள் எல்லாம் கேவலமான பயங்கரமான பாவங்கள். அல்லாஹ் நம்முடைய சந்ததியினரே இப்படியாப்பட்ட பயங்கரமான பாவத்தை விட்டு பாதுகாப்பானாக. இதே போல புகாரியுடைய ரிவாயத் வருகிறது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 6864வது ஹதீஸாக கொண்டு வருகிறார்கள். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ்வலு மா யுக்தா பைனன் நாஸி யௌமல் கியாமத்தி ஃபித் திமா, கியாமத்துடைய நாளிலே மக்களுக்கு மத்தியிலே முதல் முதலாவதாக தீர்ப்பளிக்கப்படுவது ஃபித்திமா, இரத்தத்துடைய விடயத்திலே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யாரெல்லாம் அநியாயமாக ஒருவரை கொலை செய்தாரோ இவர் கியாமத்துடைய நாளிலே மாட்டிக்கொள்வார். இதே போல ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், அல் கபாயிர், பெரும் பாவங்கள் என்பது அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹுக்கு இணை வைப்பது. அதற்கு அடுத்து இரண்டாவதாக சொன்னார்கள் வகத்துலுன் நஃப்ஸ், ஒரு உயிரை கொலை செய்வது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில 6675வது ஹதீஸாக பதியப்பட்டிருக்கிறது. இதே போல அருமையானவர்களே, இமாம் நசாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லகத்துலு முஃமினின், ஒரு இறை விசுவாசி ஒரு முஃமினை கொலை செய்வது என்பது அஅதபு இந்தல்லாஹி மின் ஜவாலி துன்யா, அல்லாஹ்விடத்திலே எந்த அளவுக்கு பயங்கரமானது என்றால் மின் ஜவாலி துன்யா, இந்த உலகம் அழிந்து விடுவதை விட அல்லாஹ்விடத்திலே மிகவும் மகத்தானது என்று பயங்கரமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். இதே போல உலகத்திலே யாரெல்லாம் அநியாயமாக ஒரு மனிதரை கொலை செய்கிறாரோ அந்த கொலை செய்த மனிதருடைய பாவத்திலிருந்து ஒரு பங்கு உலகத்திலே யார் முதன் முதலாவதாக கொலை செய்தாரோ அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் காபிலுக்கு செல்கிறது என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 3335வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா தக்துல் நஃப்ஸன் துல்மன், எந்த ஒரு ஆத்மாவையும் அநியாயமாக கொலை செய்து விட வேண்டாம். ஏனென்று சொன்னால் இல்லா கான அலபனி ஆதமல் அவ்வல் கிஃப்லும் மின் தமிஹா லிஅன்னஹு அவ்வல மன் சன்னல் கத்ல. அல்லாஹ் அக்பர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஏனென்று சொன்னால் ஒரு ஆத்மாவை அநியாயமாக கொலை செய்தால் அந்த கொலையிலிருந்து ஒரு பங்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முதலாவது மகன் யார்? காபில். இந்த காபிலுக்கு அந்த கொலையிலிருந்து ஒரு பங்கு செல்கிறது. ஏன்? லிஅன்னஹு அவ்வலு மன் சன்னல் கத்ல, ஏனென்றால் இந்த உலகத்திலே முதன் முதலாவதாக கொலையை நடைமுறைப்படுத்தியது அந்த காபில் தான். காபில் ஹாபிலை கொலை செய்த விடயம் எங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த காபில் தான் உலகத்திலே முதன் முதலாவதாக கொலை செய்தான். எனவே அவனுக்கும் கியாமத் நாள் வரை யாரெல்லாம் உலகத்திலே கொலை செய்கிறார்களோ அவர்களுடைய அந்த கொலையிலிருந்து ஒரு பங்கு இவனுக்கு சென்று கொண்டே இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு அடியான் நன்மையான ஒரு விடயத்தை உலகத்திலே பரத்திவிட்டு சென்றால் யாரெல்லாம் அதை செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த நன்மையிலிருந்து ஒரு பங்கு போவது போல பாவத்தை உலகத்தில் யார் அறிமுகப்படுத்திவிட்டு செல்கிறாரோ அவருக்கும் யாரெல்லாம் அதை செய்வார்களோ அவர்களுடைய அந்த பாவத்திலிருந்து ஒரு பங்கும் இவருக்கு சென்று கொண்டே இருக்கிறது. இவர் கபருக்கு போனாலும் பாவத்துடைய ஒரு பங்கு இவருக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அல்லாஹ் தான் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஆக இதே போல ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு ரிவாயத் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 3126வது ஹதீஸாக பதிவு செய்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கத்தல முஆஹிதன், ஒரு உடன்படிக்கை செய்த ஒரு மனிதனை, Islam த்தின் மீது உடன்படிக்கை செய்த ஒரு மனிதனை யார் கொலை செய்கிறாரோ, லம் யரஹ் ராயிஹத்தல் ஜன்னா, சுவர்க்கத்துடைய வாடையை அவர் நுகர மாட்டார். வ இன்ன ராயிஹத்தஹா லதூஜது மின் மஸீரத்தி 40 ஆமன், அந்த சுவர்க்கத்துடைய வாடை என்பது 40 வருடங்கள் நடக்கக்கூடிய தொலை தூரத்திலிருந்து அடித்துக் கொண்டே இருக்கும். அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய வாடையை கூட இவரால் நுகர முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். இந்த ஹதீஸ்ல முஆஹித் என்ற வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாவித்தார்கள். முஆஹித் என்று சொன்னால் உடன்படிக்கை செய்தவர். அதாவது Islam த்துடைய ஆட்சி நடக்கக்கூடிய இடங்கள்ல சில மாற்று மத சகோதரர், உதாரணமாக யூத கிறிஸ்தவர்கள் வாழ்வார்கள். இவர்கள் முஸ்லிம்களுடன் உடன்படிக்கை செய்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் தங்களுடைய மதம் அடிப்படையில் தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் முஸ்லிம்களுடன் இவர்கள் ஒரு உடன்படிக்கை செய்திருப்பார்கள். இந்த உடன்படிக்கை செய்த யூத கிறிஸ்தவ சகோதரர்களை கொலை செய்வதே இவ்வளவு பயங்கரமான பாவம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லியிருக்கிறார்கள் என்றால், ஒரு முஸ்லிமான அடியானை கொலை செய்வது எவ்வளவு பயங்கரமான பாவம் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். எந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 1403வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அலா வமன் கத்தல நஃப்ஸன் முஆஹிதத்தன் லஹா திம்மத்துல்லாஹி வ திம்மத்து ரசூலிஹி. யார் முஸ்லிம்களுடன் உடன்படிக்கை செய்த ஒரு ஆத்மாவை கொலை செய்கிறாரோ அந்த ஆத்மா எப்படியாப்பட்டது? அது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொறுப்பிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆத்மாவை யார் கொலை செய்வாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பை உடைத்து விட்டார், சீர்குலைத்து விட்டார். எனவே இவர் சுவர்க்கத்துடைய வாடையையும் நுகர மாட்டார். சுவர்க்கத்துடைய வாடை 50 வருட தொலை தூரத்திலிருந்து அடித்துக் கொண்டிருக்கும். அந்த வாடையை கூட இவரால் நுகர முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். இதே போலத்தான் அருமையானவர்களே, இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 3620வது ஹதீஸாக ஒரு ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஆன அலா கத்லி முஸ்லிமின் பிஷத்ரி கலிமத்தின், ஒரு முஸ்லிமான அடியானை கொலை செய்வதற்காக வேண்டி ஒரு வார்த்தையுடைய அளவுக்கு யார் உதவி செய்திருக்கிறாரோ, கொலையாளிக்கு ஒரு வார்த்தையுடைய அளவுக்கு கூட உதவி செய்திருந்தால் அவர் அல்லாஹ்வை எப்படி சந்திப்பார் தெரியுமா? மக்தூபுன் பைன ஐனைஹி ஆயிசும் மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு நிராசையானவர் என்பதாக அவருடைய இரண்டு கண்களுக்கு மத்தியிலே எழுதியிருக்கும் நிலையில் இவர் அல்லாஹ்வை சந்திப்பார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதே போல தான் அருமையானவர்களே, இமாம் அபூதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 4270வது ரிவாயத்தாக கொண்டு வருகிறார்கள். முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு தன்பின் அஸல்லாஹு அய்யக்ஃபிரா, உலகத்திலே செய்யக்கூடிய எல்லா பாவத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பான். ஆனால் இல்ல ரஜுல யமூத்து காஃபிரன், உலகத்திலே காஃபிராக மரணித்த மனிதனையும், அவிர் ரஜுல யக்துலு முஃமினன் முத்தஅம்மிதன், அல்லது வேண்டுமென்றே ஒரு முஃமினை கொலை செய்த மனிதரையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். காஃபிரான மனிதன், இரண்டாவது முஃமினை கொலை செய்த மனிதன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த இருவருக்கும் அல்லாஹ்வுடைய மன்னிப்பே கிடையாது என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஆகவே கொலை என்பது Islam திலே பயங்கரமான பெரும் பாவங்களில் ஒன்று. குர்ஆன் ஹதீஸிலே தெளிவாக இதனுடைய தண்டனைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படியாப்பட்ட பாவங்களை விட்டு அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் பூரா சந்ததியினரையும் முஸ்லிம் உம்மாவையும் பாதுகாத்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.